நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க, சொற்களில் இருக்கிறது சூட்சுமம். இலக்கியம் அழகானது, மிக மிக அழகானது. சொற்களில் எழுதக்கூடிய வார்த்தைகளை வாசிக்கக்கூடிய நிலையில் தமிழ் போல் உன்னதமான எழுத்து முறை இந்த உலகத்திலேயே கிடையாதுங்க. எத்தனை முறை வரட்டுங்க. சீனாவில் ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தெரியுமா? தௌசண்ட். இங்கிலீஷ்ல இருபத்தி ஆறு. ஆனால் இங்கிலீஷில் ஒரு பிரச்சனை இருக்குங்க. இங்கிலீஷ்லைக்கும் தமிழுக்கும் இருக்கிற பிரச்சனை சொல்கிறேன் பாரு. இப்போ என் பேர் பர்வீன் அப்படின்னா எத்தனை ஒலிங்க? எத்தனை ஒலி? பர்வீன் என்பது நான்கு ஒலி. ப இர் வி இன் நான்கு ஒலி. நான்கு ஒலிக்கு நாலு எழுத்து தமிழ். நீ ஏழு எழுத்து எழுதுனாதான் ஆங்கிலத்தில் எழுத முடியும் பர்வீனை. ஒரு ஒலிக்கு ஒரு எழுத்து என்பது தமிழினுடைய மாண்பு. நீங்க எது வேணாலும் எடுத்து பாருங்க. அதனால் தான் தொழில்நுட்ப கட்டமைப்புகளில் உட்கார்ந்து அப்படி வந்து உட்காருது தமிழ். தமிழினுடைய உயிர் எழுத்துக்கு பன்னெண்டுங்க, மெய் எழுத்து பதினெட்டு. இந்த இந்த ரெண்டுத்தையும் இந்த முப்பது எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு ஒரு ஆசிரியர், என்னுடைய முதுகலை ஆசிரியர் ஒரு விளக்கம் கொடுத்தாருங்க. நான் மறக்கவே மாட்டேன், அந்த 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 விளக்கத்தை மறக்கவே முடியல என்னால. உயிர் என்பது தனித்தும் இயங்கும், உடலோடு சேர்ந்தும் இயங்கும். உடல் இருக்குல்ல, அது உயிரோடு சேர்ந்து மட்டும்தான் இயங்கும். இது ஞாபகம் வச்சுக்கோ, உயிரெழுத்து மெய்யெழுத்து உனக்கு புரிஞ்சு போயிடும்னாரு. நான் எப்படின்னு கேட்டேன். உயிர் எழுத்தை உச்சரிக்க முடியும், மெய்யெழுத்தை உச்சரிக்க முடியாது. உச்சரிச்சு பாருங்க பாப்போம். ஆ? ஈ சொல்லாம இக்கு சொல்லணும். இக்குனால ஈ வந்துருச்சே. காற்று தடைபடுகின்ற நிலையில் இருப்பவை தான் மெய்யெழுத்துக்கள். காற்று அப்படி ரிலீஸ் ஆச்சுன்னா, உயிர் அப்படி ரிலீஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு உயிர்மெய் எழுத்தாக அது மாறி போகும். அதுதான் தமிழினுடைய மாட்சி, அதுதான் தமிழினுடைய பெருமை. அதனால் தான் உயிர் மெய் உயிர் மெய் என்று சொன்னார்கள். மெய்ங்கிற சொல்லுக்கே உண்மைன்னு பேருங்க. அது அது தமிழ்ல எங்க வச்சான் பாருங்க, உடம்புக்கு வச்சான் பாருங்க. நீங்கெல்லாம் அதை தானே ஆய்வு செய்றீங்க. மெய்யின்னு பேர் வச்சவங்க தமிழ். அதுக்கு மனசு தாங்க பொய் சொல்லும், உடம்புக்கு பொய் சொல்ல தெரியாதுங்க. அதுக்கு தெரியாது. பசிக்குதுன்னா பசிக்குது, நோய் வந்ததுன்னா நோய் வந்தது, தூக்கம்னா தூக்கம். உடம்புக்கு பொய் சொல்ல தெரியாது. அதனால் அதை மெய்யின்னு சொன்னா பாருங்க. என்ன சொல்லாடல்கள், இடுகுறி பெயராக இருக்கட்டும், காரண பெயராக இருக்கட்டும், தமிழ் அவ்வளவு கொட்டி கிடக்கிறது. தமிழில் அழகு, அறிவு, தத்துவம், எதை சொல்ல வேண்டும், காதல், வீரம்.